Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். பூரி ஜெகநாதர் கோவில் சமீப காலமாக இந்த வார்த்தை இந்தியா முழுவதும் வலம் வந்துட்டு இருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து இந்த பூரி ஜெகநாதர் கோவில் வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக மாறுச்சு. அதற்கு காரணம் பிரதமர் மோடி அவர்கள். ஒடிசால மிக சக்தி வாய்ந்த கட்சியாக பார்க்கக்கூடிய பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளத்தையோட ஆட்சி மாற்றத்திற்கும் பாஜக ஆட்சி அமைத்ததற்கும் மிகப்பெரிய காரணமாக இருந்தது இந்த பூரி ஜெகநாதர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஒடிசா மக்களின் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது வந்து பூரி ஜெகநாதர் கோவில். இந்த கோவிலின் பொக்கிஷ அறையோட சாவி தொலைந்து போனதா சொல்லப்படுது. இந்த பொக்கிஷ அறையோட சாவியை வந்து வேணும்னே தொலைச்சிட்டாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தா பூரி ஜெகநாதர் கோவிலோட பொக்கிஷ அறையை வந்து திறப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த பிரச்சாரம் வந்து ஒடிசா அரசியல் வரலாற்றே மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக ஆட்சியில இருந்த பிஜு ஜனதா தளம் தோல்வி தழுவினாங்க. இந்த முறை ஒடிசால பாஜக ஆட்சி அமைச்சாங்க. அவங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த பொக்கிஷ அறையை திறந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த பூரி ஜெகநாதர் கோவில் யாரால் கட்டப்பட்டது, அந்த பொக்கிஷ அறையில் என்ன இருந்தது, எப்படி அந்த சாவி வந்து மாயமானது பார்க்கலாம் வாங்க. இந்த பூரி ஜெகநாதர் கோவில் கிபி 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வந்து பாண்டிய மன்னர்கள் கட்டினாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்போது பூரி பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னருடைய கனவில் வந்து கடவுள் தோண்டி கடலில் மிதந்து வரக்கூடிய ஒரு பொருளை வச்சு எனக்கு வந்து ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. அப்பொழுது வந்து அவங்க கடல்ல தேடி பார்க்கும்போது ஒரு மரக்கட்டை மிதந்து வந்திருக்கு. இந்த கட்டையை வந்து அவங்க வந்து சிலையா செய்ய முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சிலையை வந்து கடைசி வரைக்கும் முழுமை பெற வைக்கவே முடியல. அதனால ஒரு முழுமை பெறாத ஒரு உருவமா தான் பூரி ஜெகநாதர் கோவில்ல வந்து சுவாமி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து ஒரே கருவூலத்துல 3 சுவாமிகள் இருக்கு. கிருஷ்ணர், பலராமன் மற்றும் சுபத்திரை. 3 சுவாமிகள் வந்து இந்த கோவில்ல வந்து முக்கியமான கடவுள்களா இருக்காங்க. இந்த கட்டிடக்கலை வந்து கலிங்க கட்டிடக்கலையை வந்து பின்பற்றி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலுடைய விக்கிரகத்துக்குள்ள வந்து கிருஷ்ணருடைய இதயம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இதயம் வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து மாற்றப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூரி ஜெகநாதர் கோவில ரத்னபந்தர்னு சொல்லக்கூடிய 2 பொக்கிஷ அறைகள் வந்து இருக்குது. இந்த பொக்கிஷ அறைகளை இரண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து அவுட்டர் சேம்பர், இன்னொன்னு வந்து இன்னர் சேம்பர். இந்த அவுட்டர் சேம்பர்ல வந்து ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய நகைகள்லாம் இருந்ததாகவும், இன்னர் சேம்பர்ல வந்து நன்கொடையா கொடுத்த நகைகள், அதுக்கப்புறம் வந்து பழங்காலத்துல இருக்கக்கூடிய வைரங்கள், வைடூரியங்கள், இது போன்ற விலை மதிக்க முடியாத பொருட்கள்லாம் வந்து அந்த இன்னர் சேம்பர்க்குள்ள இருந்ததா சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறையை வந்து அடிக்கடி திறந்து அதுக்குள்ள இருக்கிற அந்த நகைகள்லாம் வந்து மதிப்பீடு செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த அறை கடைசியாக 1978 வந்து திறக்கப்பட்டிருக்கு. அப்பொழுது குறிப்பிட்ட மதிப்பின்படி 454 தங்க ஆபரணங்கள், கிட்டத்தட்ட 128 கிலோ தங்க ஆபரணங்கள் அதுக்குள்ள இருந்ததாகவும், 293 வெள்ளி ஆபரணங்கள், கிட்டத்தட்ட 221 கிலோ வெள்ளி ஆபரணங்கள் அதுல இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து இந்த அறை வந்து திறக்கப்படாமலே இருந்தது. ஆனா 1985ல வந்து இந்த அறை வந்து திறந்தாங்க. ஏன்னா அந்த அறையை திறந்து கடவுளுக்கு வந்து அணிவிக்கக்கூடிய நகையை வந்து புது நகையா மாத்துறதுக்காக இந்த அறை திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனா அப்பொழுது திறந்த பொழுது வந்து இந்த மதிப்பீடுகள் எல்லாம் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு பிறகு வந்து இந்த பொக்கிஷ அறை திறக்கவே இல்லை. பல முறை வந்து மக்கள் கோரிக்கை வைத்தும் வந்து இந்த அறைகள் திறக்கவே இல்லை. இதுல வந்து 3 சாவிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சாவி வந்து அந்த பூரி நகரை ஆளக்கூடிய மன்னர் வகைராவை சேர்ந்தவங்க வந்து ஒரு சாவியும், இன்னொன்னு வந்து அரசு தரப்பிலிருந்து நியமிக்கப்பட்ட அலுவலர் வந்து ஒரு சாவியும், அந்த கோவிலின் கருவூல அலுவலர் வந்து ஒரு சாவியும் வச்சிருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சாவி வந்து தொலைஞ்சிடுச்சு, இது வந்து தானா மாயமாயிடுச்சு, கடவுள் வந்து அந்த அறை வந்து திறக்க கூடாது அப்படிங்கறத விரும்புறாங்க. இந்த அறையை திறந்தா மிகப்பெரிய பூகம்பங்கள்லாம் வரும், இந்த உலகமே அழிஞ்சிடும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த அறையை வந்து சந்திரமுகி படத்துல வர மாதிரி பெரிய பெரிய பாம்புகள்லாம் வந்து பாதுகாக்குது, இந்த அறையை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தாங்க. ஆனா இந்த 1985ல வந்து இந்த கருவூலத்தை வந்து திறந்து அங்க இருந்த நகைகள் எல்லாம் வந்து கையாடல் பண்ணிட்டாங்க, அந்த நகைகள் எல்லாம் வந்து திருடிட்டாங்க, அதனாலதான் இந்த அறையை வந்து திறக்க மாட்டேங்கிறாங்க போன்ற கருத்துகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தை வந்து பாஜக அரசு சரியாக பயன்படுத்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். 2018ஆம் ஆண்டு மாவட்ட ஆட்சியரை வந்து ஒத்துக்கிறாங்க, இந்த சாவி வந்து தொலைஞ்சிடுச்சு, எங்க இருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதற்கப்புறம் வந்து மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாம் வெடிச்சிச்சு. உண்மையாவே உள்ள இருக்கிற நகைகள் எல்லாம் வந்து பாதுகாப்பா இருக்கா, இல்ல கையாடல் பண்ணிட்டு வந்து தொலைஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்களா போன்ற சந்தேகங்கள் வந்து வலுத்து கொண்டே இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பாஜக அரசு சரியாக பயன்படுத்திக் கொண்டது. தனது தேர்தல் பிரச்சாரங்களில் இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பொக்கிஷ அறை திறக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பேச்சினாலே பாஜக அரசு வந்து அங்க மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. வெற்றி பெற்ற நிலையில அவங்க கூறியிருந்த மாதிரி இந்த பொக்கிஷ அறை வந்து இப்ப திறந்திருக்கிறாங்க. அரசு தரப்பிலிருந்து 11 முக்கிய அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், ஜட்ஜஸ், தொல்லியல் துறை, அதுக்கப்புறம் வந்து பாம்புகள் அமானுஷ்யங்களா இருக்குன்னு சொல்லியிருந்ததுனால பாம்பு பிடி வீரர்களையும் வச்சு இந்த அறையை வந்து திறந்திருக்காங்க. திறந்து அதிகாரிகள் எல்லாம் வந்து உள்ள போய் பார்த்திருக்காங்க. இந்த நிகழ்வு மொத்தமுமே வந்து வீடியோ கேமரால வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த அதிகாரிகள் இப்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திறக்கும் பொழுது வந்து அங்க எந்த பாம்பும் இல்லை, எந்த அமானுஷ்யமும் இல்லை, நார்மலா இருக்கிற ஒரு ரூம் மாதிரி தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து பத்திரமா தான் இருக்கு. இப்போதைக்கு அதை வந்து நாங்க இன்னும் வந்து தணிக்கை செய்யல, தணிக்கை செய்ததுக்கு பிறகுதான் வந்து சரியான புள்ளி விவரத்தை வந்து வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் இந்த அறையை திறந்தனால் மிகப்பெரிய விபரீதங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.